வணக்கம். நீங்க ஒரு நல்ல பேச்சாளர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? இன்னைக்கு நாம அத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து சும்மா பேசுறதில்ல, மக்களை எப்படி நம்ம பேச்சால ஈர்க்கிறது, அவங்களோட ஒன்றி போறது பத்தி. டான் மாட்டல் யூடியூப் சேனல்ல இருந்து சில ஐடியாஸ் எடுத்து அலச போறோம். முக்கியமா அந்த காணொளியில சொன்ன சில கொள்கைகளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேச்சு திறனை எப்படி மெருகேத்துறதுன்னு பார்க்கலாம். தேவைப்பட்டா எப்படி பேச்ச நீட்டிப்பதும் யோசிக்கலாம்.
ஆமாங்க, முக்கியமா அந்த மேடை பதற்றம் இல்லாம ஆடியன்ஸோட ஒரு ஒரு உண்மையான ஒரு தொடர்பை எப்படி ஏற்படுத்துறது, அதுதான் பெரிய சவால். உங்க பேச்ச ஒரு தகவல் பரிமாற்றமா மட்டும் இல்லாம ஒரு அனுபவமா மாத்துறது எப்படின்னு பாப்போம்.
கரெக்ட். அப்போ முதல் விஷயமே அந்த மேடை பயம்தான் இல்லையா? நிறைய பேருக்கு இது இருக்கும். ஆனா அந்த வீடியோல சொல்ற மாதிரி அந்த பதற்றத்தை நாம வேற மாதிரி பார்க்கலாம்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு பயம் என்பதை விட ம், ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஆற்றல்னு நினைக்கலாமா?
சரியா சொன்னீங்க. அந்த உணர்வை வந்து எப்படி பாசிட்டிவா திருப்புறது, அதுதான் முக்கியம். ஐயோ நான் சொதப்பிடுவனோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலா, இந்த ஆடியன்ஸ் மேல எனக்கு அக்கறை இருக்கு, இவங்களுக்கு நான் எதையோ கொடுக்க போறேன் அப்படின்னு உங்க கவனத்தை மாத்துங்க. பயம்ங்கிறது என்ன? ஃபால்ஸ் எவிடன்ஸ் அப்பியரிங் ரியல்னு சொல்வாங்க. ஒரு பொய்யான ஆதாரம் உண்மை மாதிரி தெரிகிறது. உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு நீங்க நன்றியோட இருந்தீங்கன்னா அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். உங்க ஃபோக்கஸ் சேவை செய்யறதுல இருக்கும்.
ஆமா, அந்த மைண்ட் செட் ஷிஃப்ட் முக்கியம்தான். சரி, பதற்றத்தை ஓரளவு ஹேண்டில் பண்ணிட்டோம். அடுத்து நாம பேச போற விஷயத்த பத்தி நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அது ரெண்டாவது பாயிண்ட். உங்க டாபிக்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க.
ஆமா, உங்களுக்கு ஆழமான அனுபவம் இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி பேச வேணாம். இப்போ ஒரு துறையில நீங்க பல வருஷம், அதாவது ஒரு பத்தாயிரம் மணி நேரம்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லாம பேசாதீங்க. உங்க பேச்சோட ஆரம்பம், முடிவு இதெல்லாம் நல்லா பிளான் பண்ணுங்க. நடுவுல வர்ற பாயிண்ட்ஸை எப்படி கோர்வையா சொல்லலாம்னு பாருங்க. உங்க நோக்கம் என்னங்கிறத தெளிவா சொல்லுங்க. வேணும்னா விஷுவல் அவுட்லைன்ஸு இல்ல நண்பர்கள் கிட்ட பேசி பார்க்கலாம். அப்புறம் யூடியூப்ல டெட் டாக்ஸ் மாதிரி நல்ல பேச்சாளர்களை பார்த்து கத்துக்கலாம். ப்ரிப்பரேஷன் இல்லாம பேசுறது அது சரியா வராது.
ஓகே, அடுத்து மூணாவது விஷயம். இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பட்டுச்சு. வெறும் ஃபேக்ட்ஸ், அதாவது உண்மைகளை மட்டும் அடுக்காம கதை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. உண்மையாவா மக்கள் ஃபேக்ட்ஸை விட நீங்க அவங்கள எப்படி உணர வச்சீங்கன்றதை தான் ஞாபகம் வச்சுப்பாங்களாம்.
அது நூத்துக்கு நூறு உண்மை. கதைகள் வந்து பல விதத்துல உதவும். ஒன்னு, உங்க அனுபவத்தை கதை வழியா சொல்லும்போது நீங்க அந்த விஷயத்துல எக்ஸ்பர்ட்னு தெரியும். ரெண்டாவது, கதை வந்து கேட்கறவங்க மனசுல அப்படியே பதியும். நீங்க சொல்ற விஷயத்தோட அவங்களுக்கு ஒரு எமோஷனல் கனெக்ட் வரும். மூணாவது, இது ஒரு பிராக்டிக்கல் விஷயமும் கூட. நீங்க நினைச்சதை விட அதிக நேரம் பேச வேண்டியிருக்கலாம். அப்போ டான் மார்டல் சொன்ன மாதிரி டோனி ராபின்ஸ் வந்து சில சமயம் மேடையில கூடுதல் நேரம் பேச வேண்டியிருந்தப்போ அவரோட கதைகளை இன்னும் கொஞ்சம் விரிவாகவும் உணர்வுபூர்வமாகவும் சொல்லி நேரத்தை கரெக்டா ஃபில் பண்ணுவாராம். இதுதான் தேவைப்பட்டா உங்க பேச்சு நல்லா விரிவா தெளிவா விளக்கங்களோட நீட்டிக்கிறதுக்கான ஒரு வழி. உங்ககிட்ட சொந்த கதை இல்லையா, பரவாயில்ல, அதுக்கேத்த மாதிரி ஒப்புமைகள், உருவகங்கள் பயன்படுத்தலாம். கதைகள் தான் செய்தியை உயிர்ப்பிக்கும்.
அப்போ நம்ம ஃபோக்கஸ் நம்ம மேல இல்லாம ஆடியன்ஸ் மேல இருக்கணும். இது நாலாவது பாயிண்ட் இல்லையா? பேச்ச அவங்கள பத்தினதா மாத்துங்க.
ஆமா, நிச்சயமா. உங்க நோக்கம் நான் எப்படி பேசுறேன் அப்படிங்கறதுலேருந்து இவங்களுக்கு நான் எப்படி உதவ போறேன் அப்படின்னு மாறும்போது உங்க மேல இருக்க ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்கா குறையும். அங்க இருக்கிறவங்க யாரு, அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. பேசும்போது ஒவ்வொருத்தர் கூடயும் அப்பப்போ ஐ கான்டாக்ட் வச்சுக்கோங்க. அது ஒரு நெருக்கத்தை தரும். அவங்கள யோசிக்க வைக்கிற மாதிரி கேள்விகள் கேளுங்க. உதாரணத்துக்கு, உங்க வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு நபர் யாருன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க மேடை ஏறி பேசுறதே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்னு நீங்க உணர்ந்தா உங்க பேச்சு இன்னும் நல்லா வரும்.
சரி, கடைசியா ஐந்தாவது கொள்கை. இது நம்மளோட உள்மனநிலை பத்தி. மேடையில நம்ம இருப்புங்கிறது நம்ம மனசோட அமைதியிலிருந்து வருது. பதற்றத்தோட இல்லாம ஒரு நோக்கத்தோட செயல்படுறது.
ஆமா, டான் மாட்டில் சொல்றாரு, அவர் தன்னை சென்டர் பண்ணிக்க ஒரு கேள்வி கேட்பாராம். இந்த நிமிஷத்துல கடவுளோட அருளையும் வழிகாட்டுதலையும் நான் இன்னும் எப்படி அதிகமா அப்ரிஷியேட் பண்ண முடியும் அப்படின்னு. நீங்க உங்களை விட பெரிய ஒரு சக்தி கிட்ட உங்களை ஒப்படைக்கும் போது ஒரு அமைதி வரும். அது உங்களை உங்க பெஸ்ட் வேர்ஷனா, அதாவது ஒரு டென் பாயிண்ட் ஜீரோ வேர்ஷனா வெளிப்படுத்துவதும். அப்போ நீங்க ஆடியன்ஸ்க்கு உண்மையா சேவை செய்ய முடியும். அதுதான் உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஆக ஒரு சிறந்த பேச்சாளர் ஆகணும்னா நல்ல ப்ரிப்பரேஷன், கதை சொல்றது, ஆடியன்ஸ் மேல கவனம், அப்புறம் நம்ம உள் மனச சரி பண்ணிக்கிறது, இதெல்லாம் முக்கியம்னு புரியுது.
ஆமா, உங்களுக்காக கடைசியா ஒரு சின்ன சிந்தனை. இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ஓகே, ஆனா நீங்க பேசி முடிச்சதும் உங்க ஆடியன்ஸ் மனசுல நிக்கணும்னு நீங்க விரும்புற அந்த ஒரே ஒரு முக்கியமான மெசேஜ் என்ன? எந்த உணர்வை அல்லது எந்த ஒரு ஐடியாவை அவங்க உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க பேச்சோட நோக்கமும் தாக்கமும் பல மடங்கு உயரும்.
அருமை. இந்த ஆழமான பார்வைக்கு எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி.